உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வரும் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி உடல்நலம் பெற கேப்டன் விஜயகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலையொட்டி அங்குள்ள வாரணாசி நகரில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி கடந்த செவ்வாய்க்கிழமை தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். காரில் ஊர்வலமாக சென்று தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அவரது நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள கங்காராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சோனியா காந்தியின் இடது கை தோள்பட்டையில் ஏற்பட்ட காயத்தை தொடர்ந்து அவருக்கு சுமார் 2 மணி நேரம் ஆபரேஷன் நடந்ததாக தகவல் வெளியானது. இதனிடையே உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து சோனியா காந்தி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் சோனியா காந்தி உடல் நலம் பெற கேப்டன் விஜயகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தமது இணையதள பக்கத்தில் அவர் கூறியுள்ளார்.